திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 26, உற்பத்தி காண்டம், சரவணப் படலம். வீரபாகுதேவர் முதலான 9 வீரர்களின் தோற்றம், அதோடு 1,00,000 வீரர்களின் தோற்றத்தை இதுவரை பார்த்தோம். இனி இந்த சரவணப் படலத்தில் அங்கே சரவணப் பொய்கையில் கார்த்திகை பெண்கள் 6 பேர் போற்றும்படியாக வீற்றிருந்தருளிய குமாரக்கடவுள் முருகப்பெருமான் திருக்கைலாயமலைக்கு எழுந்தருளிய வரலாற்றைச் சொல்லும் படலம் சரவணப் படலம். திருக்கைலாயமலை அகங்காரம் உடையவர்களால் அறியப்படாதது, குறைவில்லாத சீர் கொண்டது, வெள்ளிமயமானது. அத்திருக்கைலாய மலையில் வீற்றிருக்கின்ற பரம்பொருளான சிவபெருமான் தமது இடது பாகத்தில் அமர்ந்திருக்கின்ற எல்லாம் வல்ல தாயாரான பார்வதி தேவியார் அவர் உயிர் வர்க்கங்களை ஈன்றாலும் என்றும் நித்திய கன்னிகையாக இருப்பவள். இமயமலையிடத்து தோன்றி கொடி போலும் சாயல் உடையவள். அவ்வுமையம்மையாரை பார்வதி தேவியாரை நோக்கி எம்பெருமான் இந்த வார்த்தைகளை சொல்கின்றார். பார்வதியே, அசுரர் கொடுமையால் மனவேதனை கொண்ட பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலான தேவர்கள் எல்லோரும் அவர்களது துயரம் நீங்கி இன்பம் அடையும் பொருட்டாக எமது நெற்றிக்கண்ணிடத்து தோன்றி அங்கே சரவணப் பொய்கையில் இப்பொழுது வீற்றிருக்கின்ற உன்னுடைய குமாரனை இந்த மலையின்கண் கொண்டு வந்து சேர்ப்போம், வருவாயாக என்று சிவபெருமான் அருளிச் செய்தார். சிவபெருமான் கூறியருளிய அந்த வார்த்தைகளை கேட்டு எம்பிராட்டி பெரிதும் மகிழ்ச்சி கொண்டு அன்பு கொண்டு பெருமானை பார்த்து, எம்பெருமானே, முதல்வனே, ஐயனே, நம்முடைய பெரிய பிள்ளையை இங்கு நாம் கொண்டு வருவோம், தேவரீர் எழுந்தருளுவீராக என்று கூறுகின்றாள் அன்னை. அப்பொழுது உடனே மிக விரைவாக ரிஷப வாகனத்தில் பார்வதி தேவியாருடன் எழுந்தருளுகின்றார் சிவபெருமான். அவ்வாறு எழுந்தருளி வரும் நேரத்தில் தேவர்கள் முனிவர்கள் எல்லோரும் மிக்க மகிழ்ச்சியடைந்து எம்பெருமானையும் எம்பெருமாட்டியையும் தரிசிக்கும் பேறு, ரிஷபத்தின் மீது தரிசிக்கும் பேறு பெற்றோம், இன்றோடு எம்மை பீடித்த வினை போயிற்று என்று கைகூப்பி தொழுகின்றார்கள். நந்திதேவர் முதலான மற்றைய கணங்களுடன் பெருமானை அடைந்து போற்றி செய்தார்கள் எல்லா தேவர்களும் முனிவர்களும். அந்த சமயத்தில் ஆலகாலம் என்ற நஞ்சினை அது பரவாதபடி அடக்கி அருளிய ஆலால சுந்தரர் முதலான பழமையான சிவகணத்தினவர்களும் எம்பெருமானினுடைய வடிவம் பெற்றுள்ள சிவகணங்களும் ஆகிய இவர்களெல்லோரும் எம்பெருமானின் இரு பக்கங்களாக வந்து நெருங்கிச் சூழ்ந்து ஸ்தோத்திரம் சொல்லி கும்பிட்டு கொண்டே வருகின்றார்கள்.
நந்தியம்பெருமான் வழிகாட்டி இந்த தேவர்களையெல்லாம் நடத்துகின்றார். தன்னுடைய ஒரு கண்ணையே தாமரை மலராக சிவபெருமான் திருவடியில் வைத்து அர்ச்சித்த கமலக்கண்ணன் என்ற பெயர் கொண்ட நாராயணர், பிரம்மதேவர், இந்திரர் எல்லோரும் எம்பெருமானை சேர்ந்து கொண்டார்கள். அந்த நேரத்தில் அநேக பூதகணங்கள் தங்கள் கைகளிலே சல்லாரியும் ஊது கொம்பும் உடுக்கையும் தடாரியும் சச்சரியும் கரடிகையும் காக்களம் பேரிகை மேளம் திமிலை முதலான வாத்தியங்களை ஏந்தி முழங்கிக் கொண்டே வருகின்றார்கள். வேதங்கள் நான்கும் பிரணவமும் வேறு வேறு பேதங்களாகிய கலைகளும் பெரிய ஓசை உடைய நாதங்களும் தாமாகவே எழுந்து ஓதின. விஞ்சையர்கள் கீதங்கள் எல்லாம் பாடினார்கள். தங்கள் கைகளில் கொண்ட யாழ்களில் இசைத்து பாடினார்கள். சூரியர்கள் சந்திரவட்டக் குடையை ஏந்தி பிடித்தார்கள். கங்கையே இந்த பூமிக்கு பெருகி வந்தது போல வெண்சாமரைகளை பூதகணங்கள் வீசுகின்றார்கள். யானை முகம், சிங்கமுகம், புலிமுகம், ரிஷபமுகம், யாழி முகம், கலைமான் முகம், கரடி முகம் முதலான வேறு வேறு முகங்களை உடைய 100 கோடி பூதங்கள் விரைவாக எம்பெருமானை சூழ்ந்து கொண்டார்கள். ரிஷபக் கொடிகள் எங்கெங்கும் மேலே பிடிக்கப்பட்டன. இவ்வாறு ரிஷபத்தின் மீது சிவபெருமான் பார்வதி தேவியாருடன் எழுந்தருளி சரவணப் பொய்கையை நோக்கி புறப்பட்டுச் சென்று அருளினார். அன்னபக்ஷிகள் விளையாடி ஆடுகின்ற சரவணப் பொய்கைக்கு பெருமானும் பிராட்டியும் எழுந்தருளினார்கள். அவர்கள் இருவரும் சரவணப் பொய்கைக்கு எழுந்தருளிய போது அங்கே 6 குழந்தைகள் ஆடல் கொண்டு திருவிளையாடல் புரிகின்றார்கள். தமது சிறுவனின் தன்மையைக் கண்டு திருவருள் புரிந்தவாறு உள்ளம் களிப்பு எய்தி நிறைந்து விளங்கும் பெரும் தீர்த்தம் கொண்ட சரவணப் பொய்கையின் கரையில் நின்று அருளினார்கள் எம்பெருமானும் எம்பிராட்டியும். 6 வடிவங்களாக அங்கே உலாவி வீற்றிருந்திடும் ஒப்பற்ற ஒரு பெரும் குமரன் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையாராகிய சிவபெருமானுடன் தாயாகிய பார்வதி தேவியாரைக் கண்டு தனது பெருமுகம் திருமுகம் மலர்ந்து அருளினார். முருகப்பெருமானின் உள்ளம் பெரிதும் களிப்படைந்தது. அதே வேளையில் சிவபெருமான் பார்வதி தேவியாரை நோக்கி, பார்வதியே, இங்கே இருக்கும் உனது மகன்களை கொண்டு வருவாயாக என்று அருளுகின்றார். அப்பொழுது பார்வதி தேவியார் சுந்தரமான அழகுடைய ரிஷப வாகனத்திலிருந்து இறங்கி அருளி மிக பெரும் அன்புடன் ஆதரவுடன் சரவணப் பொய்கையில் அமர்ந்தருளிய குழந்தை முதல்வர்களை கூட்டிச் சென்றாள் எமது அம்மை.
ஆறு வடிவங்களாக தோன்றினாலும் அந்த ஆறும் ஒருவராயிருக்கும் நிலையை கண்டாள் இறைவி. இறைவியின் உள்ளம் அந்த ஆதரவினால் அன்பினால் கனிந்து களிப்புறும்படி அங்கே இருக்கின்ற குழந்தையின் ஆறு வடிவங்களை தனது இரண்டு திருக்கரங்களாலும் பார்வதி அம்மையார் அன்புடன் எடுத்து மகிழ்வால் இறுகத் தழுவினாள். அம்மை தழுவிய வண்ணமே ஆறு உருவத்தையும் ஒன்றாக்கி ஆறு திருமுகங்களும் 12 திருக்கரங்களும் கொண்ட ஒரு அழகிய உருவமாக செய்தருளினாள் பார்வதி அம்மையார். அவள் தன்னிடமிருந்தே இந்த உலகம் எல்லாவற்றையும் தோற்றுவித்தருளிய பெருமாட்டி அல்லவா? ஆறு குழந்தைகளும் ஒரு திருவடிவாக அம்மையால் அணைக்கப்பெற்ற பொழுது உதித்தது எப்படி இருந்தது என்றால், எந்தை பெருமானின் சக்திகளெல்லாம் உயிர்களெல்லாம் ஒடுங்கும் பிரளய காலத்தில் முன்பு இருந்தது போலவே எம்பெருமானிடம் ஒன்றாகி விளங்கும் தன்மையைப் போன்று எல்லையற்று விளங்கும் அந்த ஆறு வடிவங்களும் ஒன்றாகி ஸ்கந்தன் என்ற பெயரை திருநாமத்தை கொண்டருளினார் கௌரி அம்பாளின் புதல்வனான முருகப்பெருமான். இவ்வாறு பார்வதி தேவியார் ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக சேர்த்து இறுக மார்பில் கட்டி அணைத்து ஆறு திருவுருவங்களையும் ஓருருவமாக, அதாவது 2 திருப்பாதங்கள், 12 புஜங்கள், 6 திருமுகங்கள், 18 திருக்கண்கள் இவைகள் கொண்டதாகச் செய்தாள். அதனாலேயே முருகப்பெருமானுக்கு ஸ்கந்தன் என்ற திருநாமம், அதாவது உமாதேவியாரால் ஒன்று சேர்க்கப்பட்டவர் என்று பொருள். இவ்வாறு ஒன்று சேர்க்கப்பட்ட தனது திருக்குமாரன் முருகப்பெருமானின் திருமுடிமேல் அம்பிகை பல தடவை முத்தமிட்டு மகிழ்கின்றாள், உச்சி மோர்ந்து மகிழ்கின்றாள். மின்னல் போன்று ஒளி கொண்ட முருகப்பெருமானின் திருமேனியில் முதுகினை தடவுகின்றாள். அப்பொழுது நின்மல ஸ்வரூபியான அம்பாளின் அபரஞானம் பரஞானம் என்ற ஸ்தனங்கள் பாலமுது சொரிந்தன. ஆதிநாயகன் கருணையாய் அமலமாய் பரம போத நீர் அதாய் இருந்த தன் கொங்கையில் பொழி பால் ஏதிலாததோர் குறுமணி வள்ள மீது ஏற்று காதல் மாமகற்கு அன்பினால் அருத்தினாள் கௌரி என்பது இந்த இடத்தில் வருகின்ற திருப்பாடல். சிவபெருமானின் திருவருளாகவே கருணையாகவே இருக்கின்ற பராசக்தி சிறிதும் மலப்பற்று இல்லாததாய் மேலாகிய ஞானமயமாய் இருந்தருளுகின்ற தனது ஸ்தன்யங்களிடத்திலிருந்து தாமாகவே அன்பு மிகுதியினால் சொரிந்த பால் அமுதை எம்பெருமாட்டி ஒரு மேலான ரத்ன கிண்ணத்தில் அந்த பாலமுதை ஏற்று தனது காதல் நிறைந்த பெருமகனான முருகப்பெருமானுக்கு அன்பினால் ஊட்டி அருளினாள் கௌரி அம்மை பார்வதி தேவியார். அவ்வாறு ஊட்டிய பின்னர் குமரனை எடுத்துக்கொண்டு சென்று எங்கள் நாயகராகிய சிவபெருமான் முன்பாக முருகப்பெருமானை திருமுன்பு கொண்டு சேர்த்து தனது தந்தையாகிய சிவபெருமானுக்கு வணக்கம் செய்திட வைக்கின்றாள் பார்வதி அம்மையார். அப்பொழுது தாம் பெற்றருளிய மைந்தர் வணங்குவதைக் கண்டு திருக்கண்ணோக்கம் செய்த சிவபெருமான் மிக்க மகிழ்ச்சி கொண்டு தனது அழகிய திருக்கரங்களினால் தன் திருமகனாரை எடுத்து தமது மார்போடு அணைத்து அந்த நேரத்தில் தமது திருக்குமாரன் மீது பொங்கி எழுகின்ற பேரருள் தன்மையினால் தமது பக்கத்தில் இருத்தி வைத்தார் எம்பெருமான். பெற்றும் உகந்தது கந்தனையே என்று திருஞானசம்பந்த பெருமான் இதனை பாடி அருளியிருக்கின்றார். பெரும் பலமது உடை அசுரன் தாரகனை பொருது பொன்றுவித்த பொருளினை முன் படைத்து உகந்த புனிதன் என்று எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றியிருக்கின்றார். குமாரப்பெருமான் சிவபெருமானின் ஒரு பக்கத்தில் இருக்க சிவபெருமான் பார்வதி அம்மையாரை கையினால் அணைத்து தமது இடபாகத்தில் இருத்தினார். இந்த திருக்கோலத்தை கண்டு உருகி அனுபவிக்க முடியுமே தவிர இதை பற்றி சொல்ல முடியாது. இது சொல்லில் அடங்காத திருக்கோலம். ஏலவார் குழல் இறைவிக்கும் எம்பிரான் தனக்கும் பாலனாகிய குமரவேள் நடுவுறும் பான்மை ஞாலம் மேலுறும் இரவொடு பகலுக்கும் நடுவாய் மாலையானது ஒன்று அழிவின்றி வைகுமாறு ஒக்கும் என்பது திருப்பாடல். நறுமணம் கமழும் கூந்தலை உடைய எம்பிராட்டிக்கும் எம்பிரானுக்கும் நடுவாக குழந்தையான குமாரக்கடவுள் இருந்திடும் இந்த தன்மை, இந்த திருக்கோலம் இதுவே சோமாஸ்கந்த மூர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது, போற்றப்படுகின்றது. சிவபெருமான், உமையம்மையார் இவர்கள் இருவருக்கும் நடுவே கந்தக்கடவுள். இவ்வாறு திருக்காட்சி தரும் மூர்த்தமே சோமாஸ்கந்த மூர்த்தம். ச என்றால் உடனாக, கூட என்று பொருள். உமா என்றால் உமையம்மையை குறிக்கும். ஸ்கந்த என்பது கந்தசுவாமியை குறிக்கும். எனவே ச உமா ஸ்கந்தர், சோமாஸ்கந்தர் என்று இந்த மூர்த்தமே சோமாஸ்கந்த மூர்த்தம் ஆகும். இது எவ்வாறு இருக்கின்றது என்றால், பகலுக்கும் இரவுக்கும் நடுவில் மாலை பொழுது இருப்பது போல் இருக்கின்றது. இரவு அது கருமை நிறம் உடையது, அம்பாள் நீல நிறம் உடையவள். எனவே அம்பாளை இரவிற்கும், சிவபெருமான் ஜோதிமயமானவர், அதனால் அவரை பகலுக்கும், முருகப்பெருமான் காண்பார் கண்கள் களிகூறும் செவ்வொளி உடையவர். எனவே இவரை தாய்க்கும் தந்தைக்கும் நடுவிலே இருக்கும் பொழுது இரவுக்கும் பகலுக்கும் நடுவிலே இருக்கும் அந்திப்பொழுது போன்று திருக்காட்சி என்று நமக்கு காட்டியருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள்.
பிரம்ம விஷ்ணு இந்திரர்களெல்லாம் போற்றி வணங்குகின்றார்கள். எங்களையெல்லாம் இனி ஆண்டு கொள்வீராக என்று பூக்களை கையில் ஏந்தியவர்களாக பூ மழை சொரிந்தார்கள். அந்த நேரத்தில் 6 கிருத்திகா தேவிகளும் சிவபெருமான் திருமுன்பு அன்போடு பணிந்து எழுந்து நிற்கின்றார்கள். அவர்களுக்கு மேலான கருணை நிரம்பிய அருளினை புரிகின்றார் சிவபெருமான். சிவபெருமான் கார்த்திகை பெண்களை நோக்கிச் சொல்கின்றார், எமது மைந்தனான கந்தனை நீங்கள் போற்றி வளர்த்து வந்த தன்மையால் இவனுக்கு உங்களது மைந்தன் என்ற பொருள் விளங்கும்படி கார்த்திகேயன் என்ற திருநாமம் ஆகட்டும். யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் இவனது வலிமையான திருவடிகளை உங்களுடைய நாளான கார்த்திகை நட்சத்திரத்தில் வரும் அந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள் என்றால் அவர்களுக்கு இருக்கின்ற குறைகளெல்லாம் எல்லாவற்றையும் நீக்கி மேலான பரமான முக்தி இன்பத்தையும் யாம் கொடுத்தருளுவோம் என்று அருள் செய்தார் சிவபெருமான். கார்த்திகை மாதத்து கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கி 12 வருடங்கள் இந்த கார்த்திகை விரதத்தை அனுஷ்டித்து முடித்து உத்தியாபனம் செய்தவர் இம்மை போகங்களை அனுபவித்து உண்மை உணர்வு தலைகூடப் பெற்று ஸ்கந்த சாயுஜ்யம் அடைவார்கள் என்பது திண்ணம். கார்த்திகை நாளில் கார்த்திகேய மூர்த்தியை விதிப்படி பூஜை புரிந்தவர்கள் பெரும் பேறு அடைவார்கள். இவ்வாறு இருக்கின்ற வேளையிலே உமையம்மையார் தமது பால் அமுதத்தை ரத்ன கிண்ணத்தில் ஏற்று உள்ளம் பூரித்து முருகப்பெருமானுக்கு ஊட்டும் பொழுது ஆற்றைப் போல பால் சொரிந்தன. அப்பொழுது அந்த பால் அமுதம் சரவண பொய்கையிலே ஆறு போல பெருகி ஓடி கலந்தது. அந்த சரவண பொய்கையில் பராச்சர முனிவரின் பிள்ளைகளான 6 பேரும் அந்த சரவண பொய்கையில் தந்தையார் கொடுத்த சாபத்தினால் மீனாக வந்து இருந்தார்கள். இந்த 6 பேரும் அந்த சரவண பொய்கையில் புகுகின்ற அம்பிகையின் பால் அமுதத்தினை தாங்கள் உண்டார்கள். இவர்கள் எவ்வாறு இந்த மீனாக இங்கே வந்தார்கள், சரவண பொய்கைக்கு வந்தார்கள் என்ற திருவரலாறு பின்பு சொல்லப்படும். எனவே அம்பாளின் அபரஞானம் பரஞானம் என்ற ஸ்தனங்களிலிருந்து பெருகுகின்ற பால் அமுதத்தை தாங்கள் அறியாதவாறு மீனாக இருந்த அந்த 6 பிள்ளைகளும் உண்டருளிய பொழுதினில் அந்த கணமே அவர்கள் மீன் வடிவத்தை விட்டு நீங்கி தவ வடிவம் கொண்டு எழுந்தார்கள். நித்திரை நீங்கி துயில் எழுவது போல எழுந்தார்கள். சிவபெருமானையும் அம்பாளையும் முருகப்பெருமானையும் போற்றி செய்தார்கள். அவர்களை பார்த்து எம்பெருமான் அருளுகின்றார், முனி மைந்தர்களே, நீங்கள் திருப்பரங்குன்றம் என்ற மலையிடத்துச் சென்று தவம் புரிந்து இருங்கள். சில நாட்கள் கழிந்தபின் எமது மைந்தன் அங்கு வந்து உமக்கு அருள் செய்வான் என்று சிவபெருமான் அருள் புரிகின்றார்.
அவ்வாறு சிவபெருமான் அவர்களுக்கும் இன்னும் மற்றும் உள்ள எல்லோருக்கும் அருள் புரிந்து தங்களது ஸ்தானங்களுக்கு செல்லுமாறு விடை கொடுத்துவிட்டு எம்பெருமான் திருக்கயிலையில் விளங்கும் தமது கோயில் புகுந்தார். திருக்கயிலை வாசலிலே தமது ரிஷப வாகனத்தில் இறங்கி அருளி தமது வலிமையான திருக்குமாரனோடும் இமயமலை தந்த பிராட்டி பார்வதி தேவியாருடனும் நடந்தருளி மந்திர சபையைச் சேர்ந்து அந்த ரத்னங்களால் அமையப்பெற்ற சிம்ஹாசனத்தின் மீது அருள் நிறைவாகி வீற்றிருந்து அருளினார். அப்பொழுது எம்பெருமானையும் எம்பிராட்டியையும் குமாரக்கடவுளையும் வீரபாகுதேவர் முதலான 9 வீரர்களும் 1,00,000 வீரர்களும் கைகூப்பி தொழுது மலர் தூவி குழந்தை நாயகரை பணிந்து போற்றி அவர்கள் எல்லோரும் முருகனை தங்கள் உயிர் என்று மதித்து அவரையே லட்சியமாக வைத்து மகிழ்ந்து இன்புற்று இருக்கின்றனர். சரவணப் படலம் நிறைவு பெற்றது. தொடர்ந்து திருவிளையாட்டுப் படலம் அதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.